நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணவே இல்லையா அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. சப்போர்ட் பண்றதா இருந்தா மறக்காம என்ன பண்ணணும், இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடணும். லைக் போடுறீங்களா? இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, ஜெயலலிதா அவர்களை அவமானப்படுத்திய செங்கோட்டையன் புத்தியை காட்டி விட்டாராம். அதிரடியாக களமிறங்கின அதிமுக தொண்டர்கள். அதிமுக தொண்டர்கள் என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஜெயலலிதா அவர்களை பொறுத்த வரைக்கும் அதிமுகவுக்கு மட்டும் சொந்தமானவங்க கிடையாது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பெண்களும் ஜெயலலிதா அவர்களை தெய்வமாகவே கொண்டாடுகின்றார்கள். தன்னுடைய அரசியல் லாபத்துக்காக ஜெயலலிதா அவர்களை ஒரு நிமிடத்துல அவமானப்படுத்திட்டாரே, இனி தமிழக அரசியல் களத்துல வெளியே வந்தான்னு வச்சுங்களேன், காலை வச்சார்னு வச்சுங்களேன், அதிமுக தொண்டனும் பெண்களும் நம்ம செங்கோட்டையன் அவர்களை வெளுத்து விட்டுருவாங்க, வெளுத்து அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாவது, ஐம்பது ஆண்டு காலம் எனக்கு அரசியல்ல அனுபவம் இருக்குது அப்படின்னு சொல்றாரு செங்கோட்டையன். ஆனா விஜய் பற்றியான கணிப்பு ரொம்பவே தப்பு அப்படின்னு சொல்றாங்க. மூன்றாவது, மாரிதாஸ் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கிறாரு. அந்த கருத்துடன் நான் வந்து உடன்படுகின்றேன். ஏன்னா செங்கோட்டையன் அவர்களுக்கு எழுபத்தி ஏழு வயது. ஆனா பதவி ஆசையினால நம்ம செங்கோட்டையன் அவர்கள் சிக்கக்கூடாதவங்க இடத்துல சிக்கி சின்னாபனமாகிறார், அவமானப்படுகின்றார். இதெல்லாம் தேவையா என்ற எண்ணம் தான் நமக்குள் இருக்கிறது. ஏன்னா ஆதவ் அர்ஜுன் அவர்களை பொறுத்த வரைக்கும் செங்கோட்டையனை எப்படி நடத்தக்கூடாதோ அப்படி நடத்துகின்றாராம். ஆனால் அதிமுக இருக்கிற வரைக்கும் சிங்கமென இருந்தவர் இன்னைக்கு சிறு நரி போல எவங்கிட்டயோ வந்து அவமானப்பட்டு நிற்கிறாரு அப்படின்றத நம்ம செங்கோட்டையனுடைய பழிவாங்கும் எண்ணத்தினால அவர் படாத பாடுபடுறாரு அப்படின்றத நம்ம மாரிதாஸ் அவர்களும் புட்டு புட்டு வச்சாரு. ஸோ மாரிதாஸ் அவர்கள் எதை வைத்து சொல்றாரு அப்படின்ற விஷயத்தையும் சேர்த்தே பார்க்க போறோம். இப்போ ஜெயலலிதா அவர்களை வந்து செங்கோட்டையன் அவர்கள் அவமதித்தாரா? பார்த்துட்டு வந்துருங்க வீடியோவை.
இது ஜனநாயக கட்சி. யாரை வேண்டுமானாலும் தங்களுடைய விருப்பப்பட்டவர்களை படத்தை வைத்துக் கொள்வது ஆட்சேபனையே கிடையாது. நான் படத்தை வைக்காத மாற்றி போட்டோம், இன்னைக்கே மாறிட்டியே, டபுள் டிகிரியான்னு கேட்பேன். நீ இதையும் சொல்லுவேன், இருங்க, நீ அதையும் சொல்லுவ, இருங்க இருங்க கம்பு கொஞ்ச நேரம் இருங்க, நான் பேசிக்கிறேன். ஏயா இருங்க, ஏ இருங்க, நீங்க ஒருத்தர் சொல்றேன் இருங்க, ஒருத்தர் பேச விட்டீங்கன்னா இருங்க. நீங்க என்ன சொல்லுவீங்க? இன்னைக்கே அந்த படத்தை மாத்திருந்தா இவரெல்லாம் என்ன பெரிய தியாகி, இவர் என்ன வந்து கொள்கை குடி பிடிப்பவர், ஒரு நிமிஷத்துக்கு ஒரு கட்சி மாறிட்டு படத்தையும் கூட மாத்திட்டு போட்டாரும்பீங்க. இந்த வேஷ்டி கட்டினதே மாத்தின காரணமே கேஸ் போட்டாங்க பேர்ல, வேஷ்டி கட்டக்கூடாதுங்கிறக்காக மாத்தினேன், புரியுதுங்களா? படத்தை வச்சு கூட அவங்க சொல்லவே இல்லை. யார் படத்தை வேண்டுமானாலும் வைத்துக் கொள்ளலாம். இன்றைக்கு புரட்சி தலைவர் படமும் அண்ணா படமும் அவருடைய வண்டியிலே எப்படி அலங்கரித்து வரப்படுகிறது, இந்த வண்டி எப்படி வருதுன்னு நீங்க பார்த்துக்கணும்.
இந்த வீடியோ இணையதளத்துல சக்க போடு போடுதுங்க.
பார்க்குறவன் எதனா சொல்லுவான் அப்படின்ற ஒரே எண்ணத்துக்காக தான் ஜெயலலிதா போட்டோவை பாக்கெட்டில் வச்சிருக்காரா இவர். அது மட்டும் கிடையாது, எழுபத்தி ஏழு வயதாகி போச்சு, இன்னும் கூட நான் பொய் சொல்லணும். அதிமுக காரங்க கேஸ் போட்டாங்களாம் வேட்டியெல்லாம் கட்டக்கூடாதுன்னு சொல்லிவிட்டு, அதனால அதிமுக வேட்டியை கட்டாம வந்துட்டாராம். இல்லைனா அதிமுக வேட்டியுடன் வந்து தவேகாவில் இணைந்து பிறகு தவெக வேட்டியை கட்டியிருப்பேன், கேஸ் போட்டாங்க, அதனால வந்து பாத்தீங்கன்னா அதிமுக வேட்டியை கட்ட முடியாத ஒரு சூழ்நிலை அப்படின்னு செங்கோட்டையன் சொல்றாரு. ஆனா கொஞ்சம் செங்கோட்டையன் சொல்றது உண்மையா பொய்யா என்று நீங்க ஆராய்ந்து பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், நல்லா தெரிஞ்சுக்கலாம். எம்எல்ஏ பதவியை ராஜினாமா பண்றதுக்கு வருகின்ற பொழுதும் அவர் வண்டியில அதிமுக கொடி இருந்தது. தவேகாவில் நம்ம விஜய் இடத்துல சேர்வதற்காக பேச்சுவார்த்தை நடத்துகின்ற போதும் அதிமுக கொடி இருந்தது அவருடைய கார்ல. கட்சியில இணைவதற்கு வராரு, அப்போதும் அவருடைய கார்ல அதிமுக கொடி இருந்தது. ஆனா அதிமுக காரங்க என்ன கேஸ் போட்டாங்க? அதிமுக அடையாளங்களை இனி செங்கோட்டையன் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு கேஸ் போட்டாங்க. அதிமுக அடையாளம் இல்லையா அதிமுக கொடி? ஜெயலலிதா பொறுத்த வரைக்கும் ஒரு பொது தலைவர் என்று நீங்க பாக்கெட்ல வச்சுக்கலாம், அதை பத்தி யாரும் கேட்கல. ஆனா கொடி மட்டும் கட்டிட்டு இருக்கீங்க, வேட்டி மட்டும் கட்டுறதுக்கு கசக்குதா? அப்ப செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் செய்தியாளர்களை முட்டாளாக்கல, அதிமுக காரனை முட்டாளாக்கல, தன்னைத்தானே வந்து பாத்தீங்கன்னா முட்டாளாக்கி கொள்ளுகின்றார் நம்முடைய செங்கோட்டையன் அவர்கள். ஜெயலலிதா போட்டோவை ஏன் பாக்கெட்ல வச்சுங்கிற அப்படின்னு சொல்லுகின்ற போது அந்த அம்மா மேல இருக்கக்கூடிய பற்று கிடையாது. ஏன்னா தன்னையும் அறியாம செய்தியாளர்கிட்ட உண்மையை சொல்றார். என்ன சொல்றாரு? நான் இன்னைக்கே படத்தை எடுத்து வெளியே போட்டுட்டு வேற ஒரு படத்தை வச்சிருந்தேன்னா நீ என்னய்யா அம்மா மீது உயிரா இருந்தேன்னு சொல்ற, தியாகம் பண்ணவங்கன்னு சொன்ன, விசுவாசம்னு சொன்ன, அந்த அம்மா போட்ட ஒரே நாள தூக்கி போட்டியே அப்படின்னு கேட்க மாட்டீங்க? அதுக்காக தான் பாக்கெட்ல வச்சிருக்கேன் அப்படின்னு வந்து நம்ம செங்கோட்டையன் சொல்றார். அதுலயும் நான் விஜய் கிட்ட வந்து பேசினேன், இது ஒரு ஜனநாயக கட்சி, விருப்பப்பட்ட போட்டோவா வந்து அவங்கவுங்க பாக்கெட்ல வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு அனுமதி அளிச்சிட்டாங்க. அதனால நான் அம்மா போட்டோவை வந்து பாத்தீங்கன்னா பாக்கெட்ல வச்சிருக்கிறேன், ஆனா தொடர்ந்து வச்சிருப்பேன் அப்படின்னு செங்கோட்டையன் சொல்ல, இதுல இருந்து என்ன தெரிகிறது? போலியாகத்தான் அம்மா மீது இவர் பாசம் வச்சிருக்கின்றார். பத்திரிகையாளர்கள் மடக்கி மடக்கி கேள்வி கேட்பாங்களே என்பதற்காக தான் பாக்கெட்ல வச்சிருக்கிறார். அது மட்டும் கிடையாது, வேட்டி கட்டுறது தொடர்பாக செய்தியாளர்கள் கேள்வி கேட்டாங்களா? கேள்வி கேட்கல. இப்போ ஒரு கட்சியில சேர்ந்துட்டு பிறகு எங்கேயா பாக்கெட்ல ஜெயலலிதா படம்னு யாராவது கேட்பாங்களா? யாரும் கேட்க மாட்டாங்க, எந்த முட்டாளும் கேட்க மாட்டாங்க. ஆனால் செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் பாக்கெட்ல ஜெயலலிதா படத்தை வச்சுக்கணும், செய்தியாளர்கள் அதை பார்த்து கேள்வி கேட்கணும். நான் எங்க போனாலும் சரி அம்மாவை மறக்க மாட்டேன், எம்ஜிஆரை மறக்க மாட்டேன். அதனால இங்க அதிமுக விட்டு வெளியே வந்து விட்டாலும் சரி, அம்மா ஜெயலலிதா புகழ தவேக்கால் இருந்தே பாடுவேன். இந்த கட்சி எனக்கு முழு சுதந்திரத்தை தந்திருக்குது. இந்த கட்சி ஜனநாயக பூர்வமான கட்சி. அதிமுக வந்து யாராவது வரத்தந்தா வாங்க அப்படின்னு சிம்பாலிக்கா காட்டுறதுக்காக தான் பாக்கெட்ல ஜெயலலிதா போட்டோ வச்சுக்கிட்டு பப்ளிக்கா வந்து செய்தியாளர்கிட்ட அதை பத்தி பேசுறாரு. செய்தியாளர் பார்க்கணும், அதை கேட்கணும் என்பதற்காக அதை வச்சுட்டு வந்திருக்கின்றார். இந்த மாதிரி தன்னுடைய அரசியலுக்காக ஜெயலலிதா படத்தை பாக்கெட்ல வச்சுக்கின்னு கேவலப்படுத்துறாரு அப்படின்னு தான் அதிமுக காரனுடைய எதிர்ப்பா இருக்கிறது. உயிராயிருக்கிற வரைக்கும் தான் ஜெயலலிதா வச்சு அரசியல் பண்ணீங்க. ஆனா செத்துட்ட பிறகு கூட உங்களுடைய அரசியல் வாழ்க்கைக்கு ஜெயலலிதா அவர்களை இப்படி பயன்படுத்துறீங்களே அப்படின்றது அதிமுக குற்றச்சாட்டு. அதுலயும் பத்திரிகையாளர் எங்கேயா ஜெயலலிதா படங்க அப்படின்னு கேட்பீங்கன்றதுக்காக தான் நான் வச்சுட்டு வரேன் அப்படின்னு விசுவாசம் இல்லாம, அந்த அம்மா மீது பற்று இல்லாம செய்தியாளருக்கு பயந்து பாக்கெட்ல வந்து பாத்தீங்கன்னா ஜெயலலிதா படத்தை வச்சிருக்கின்றாரு. எவ்வளவு போலியான பற்று அதிமுக மீதும் அம்மா மீதும். சோ இவரெல்லாம் நன்றி கெட்டவர், அவர் புத்தியை காட்டிட்டாங்க. பத்திரிகையாளர் கேட்க மாட்டாங்கன்னா அந்த போட்டோவை தூக்கி வீசி எறிஞ்சிட்டு வந்திருப்பார். ஒரு முப்பத்தி ஐந்து ஆண்டு காலமாக செங்கோட்டையனுக்கு அரசியல்ல வாழ்வளித்த ஜெயலலிதா அவருடைய படத்தை செய்தியாளர்கள் வந்து கேட்கலன்னா தூக்கி எறிஞ்சிட்டு வந்திருப்பாங்க போல இருக்குது. ஆனால் தான் டேய் அப்பா, அதிமுக காரங்களுக்கு மட்டும் ஜெயலலிதா சொந்தம் இல்ல, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பெண்மணியும் ஜெயலலிதா அவர்களை வந்து பாத்தீங்கன்னா தெய்வமா கொண்டாடுறாங்க. அதுலயும் ஜெயலலிதா அவர்களை பல அரசியல் ஆளுமைகள் வந்து பாத்தீங்கன்னா எங்களுடைய வழிகாட்டி அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன் கனிமொழி அவர்களை பொறுத்த வரைக்கும் கலைஞருக்கு மகள், திமுகவுல துணை பொதுச் செயலாளர். ஆனா அவங்க சொல்றாங்க ஜெயலலிதா அவர்கள் வந்து ஒரு வீர பெண்மணி, இரும்பு பெண்மணி, அவருடைய அரசியலானது எனக்கு பிடிக்கும், அவங்க எனக்கு ஒரு விதத்துல வழிகாட்டி தான் அப்படின்றாங்க. இந்த மாதிரி மாற்று கட்சியில் இருக்கிறவங்க கூட ஜெயலலிதா அவர்களை வழிகாட்டி என்று சொல்றாங்க. ஆனா அவங்க படம் வச்சு இல்ல, ஜெயலலிதாவை அவங்களும் விரும்புறாங்க. இப்படி எல்லோரும் விரும்புகின்ற ஒரு தலைவரை பத்திரிகையாளர் கேட்பாங்க என்பதற்காக பாக்கெட்ல வச்சுக்கிறேன், இல்லைன்னா அதையும் தூக்கி போட்டு தான் வந்திருப்பேன் அப்படின்னு சொல்ற ஒரு ஆளை நம்ம என்னன்னு சொல்றது? அதனால செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் பொய்ய நியாயப்படுத்த பாக்குறாரு. அது மட்டும் கிடையாது, அதிமுகவில் அடையாளப்பட்டாரு, அதிமுகவில் அமைச்சராக இருந்தாரு. இன்னைக்கு அதிமுக அடையாளத்துடன் வந்து தான் தவேகாவில் சேர்றாரு. அதனால தான் விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் செங்கோட்டையனுக்கு அவ்வளவு மதிப்பு கொடுக்குறாங்க. இல்லைன்னு வச்சுங்களேன், செங்கோட்டையனுக்கு எந்த மதிப்பு இருக்காது, செல்லா காசா இருப்பார். ஆனால் ஒரு கட்சி போயிட்ட பிறகு இன்னொரு கட்சியை குறை சொல்லக்கூடாது. இப்போ அந்த கட்சியில் இருக்கக்கூடிய ஆளுமைகளை குறை சொல்லுவாங்க. ஏன் ஏன் நீ அதிமுக விட்டு வந்த, ஏன் அதிமுக விட்டு வந்தேன்னு கேட்டா அதுல இருக்கக்கூடிய ஆளுமைகளை குறை சொல்லுவாங்க. ஆனா கட்சியை குறை சொல்லவே மாட்டாங்க. ஆனா செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் அதிமுக இருந்து தவெக போயிட்ட பிறகு அதிமுக திமுக ஒண்ணு, அதுல எந்த விதமான மாற்றம் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. மனசாட்சியோடு சொல்லணும், அதிமுக திமுக ஒன்னா?
அந்த கட்சியில ஐம்பது ஆண்டு காலமாக அரசியல் செஞ்சேன்னு சொன்னியே, அதிமுகவையும் திமுகவையும் ஒப்பிட முடியுமா? எடப்பாடி பழனிசாமியும் ஸ்டாலின் அவர்களும் ஒன்னுன்னு சொல்லு, அந்த ரெண்டு பேரும் உனக்கு பிடிக்காது அதனால விமர்சனம் பண்ற அப்படின்னு போயிடலாம். ஆனா அதிமுகவையும் திமுகவையும் ஒரே தட்டில் வச்சு பாக்குறேன்னா நீ என்ன பெரிய அரசியல் தலைவர்? ஒன்னு ஜெயலலிதாவை அவமானப்படுத்துவ, இல்ல அதிமுகவையும் அவமானப்படுத்துவ. எந்த ஒரு லாபமும் இல்லாம உனக்காக களத்துல இறங்கி வேலை பார்த்த அத்தனை அதிமுக தொண்டனையும் அவமானப்படுத்திட்டியே. திமுக தீய சக்தி என்று நீ சொல்லிட்டு ஊழ கும்பிடு போட்டுட்டு, ஏய் அதிமுகவுக்கு இந்த பகுதியில் ஓட்டு விழுந்துடா, ஒரு ஓட்டு கூட மிஸ் ஆகக்கூடாதுடா அப்படின்னு உத்தரவிட்டுட்டு நீ பாட்டுன்னு போயிடுவ. ஆனா திமுக காரங்கிட்ட சண்டை போட்டு உன்னை ஜெயிக்க வைப்பதற்காக களத்துல இறங்கி ரத்தம் சிந்தி உனக்காக வேலை பார்த்தவனை ஒரு நிமிடத்துல அசிங்கப்படுத்திட்டு போயிட்டியே. உனக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கு பிரச்சனை இருந்தா நீ எடப்பாடி பழனிசாமிய யாருடன் வேண்டுமானாலும் ஒப்பிட்டு சொல்லிட்டு போ. ஆனால் நல்ல மனுஷன் தொடங்கினா ஒருத்தன் அதை அழகா வழிநடத்தி சென்றாங்க ஜெயலலிதா. அந்த கட்சியை திடீர்னு அதிமுக திமுக ஒண்ணுன்னு சொல்லிட்டு போயிட்டியே. இந்த மாதிரி ஒரு துரோகியை நம்ம பார்த்ததே கிடையாது. அரசியலுக்காகவும் பதவிக்காகவும் என்ன வேணாலும் பேசலாம் அப்படின்றது தான் செங்கோட்டையனுடைய நிலைமையா இருந்தது. அதுல ரொம்ப பதட்டம் அடைஞ்சிட்டார். செய்தியாளர்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா அவரால் பதில் சொல்ல முடியல. கேள்வி கேட்கின்ற செய்தியாளர் கூட அவர் விடவே மாட்டார். சோ செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் பொறுமையா இருப்பாரு, பண்பா இருப்பாரு, அன்பா இருப்பாரு, பதட்டம் அடைய மாட்டாரு அப்படின்னு எல்லாம் சொன்னாங்க. ஆனா தவேகாவில சேர்ந்த பிறகு செய்தியாளர்கள் வச்சு வச்சு மடக்குறாங்க. கேட்கின்ற கேள்விக்கு அவங்களால பதில் சொல்ல முடியல, பதட்டம் அடைஞ்சிட்டாரு. கடைசியில எழுந்தே ஓடிட்டார். அது மட்டும் கிடையாது, குழந்தைக்கு கூட தெரியுது, சினிமாக்காரன் அரசியலுக்கு வந்தாலும் சரி, சினிமாக்காரன் கடை வீதியில நடந்தாலும் சரி, சினிமாக்காரன் திருப்பதி போனாலும் சரி, கூட்டமானது அலைமோதும். இதே செங்கோட்டையன் தான் சொன்னாரு அதிமுக இருக்கிற வரைக்கும் இந்த விஜய்க்கு கூட்டம் வருதுன்னு சொல்றாங்க, வடிவேலுக்கு கூட தான் கூட்டம் வந்தது, அதுனா ஓட்டா மாறிச்சா? அதனால நம்முடைய விஜய் அவர்களை பார்ப்பதற்கு ஏகப்பட்ட கூட்டம் வருதாம். அதனால தான் வந்து டிவிக்காரங்க லைவ் போட்டுக்கிட்டே இருக்கிறாங்களாம். ஸோ விஜய் பற்றியான கணிப்பு செங்கோட்டையன் கணித்தது ரொம்பவே தப்பு. நாம அரசியல் களத்துல ஐம்பது ஆண்டு காலம் இருந்திருக்கோம். ஆனா எம்ஜிஆரை தாண்டி எத்தனையோ நடிகர்கள் வந்து பாத்தீங்கன்னா அரசியல் களத்துக்கு வந்தாங்க. நம்முடைய விஜயகாந்த் இருக்கா தெரியுமா? நம்ம விஜய் போலவே மாஸ் ஹீரோ. இல்ல விஜயகாந்த் அளவுக்கு இல்லை என்றாலும் கூட பாக்யராஜ் வந்தார். என்ன ஆனார்? டி ராஜேந்தர் பாக்யராஜ் அளவுக்கு கூட செல்வாக்கு இல்லைன்னா நம்ம டி ராஜேந்தர் வந்தார். இல்ல சந்திரசேகர் வந்தார். தனி கட்சி தொடங்கினா எத்தனையோ நடிகர்கள் காணாம போயிட்டாங்க.
நம்ம லேட்டஸ்டா கமலஹாசன் வந்தார். கமலஹாசனுக்கு கூட இப்படிதான் டிவி ஆனது காலையிலிருந்து மாலை வரைக்கும் கதறோ கதறோன்னு கதறிசி. கடைசியில கமலஹாசனுடைய நிலைமை என்னாச்சு? நேத்து உதயநிதி ஸ்டாலினுடைய பிறந்தநாள் விழாவில் பேசுறாரு கமலஹாசன், நான் எங்க வந்து சேரணுமோ அங்க வந்து சரியா சேர்ந்துட்டேன், இனி எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஸோ இப்படி நடிகர்களை பொறுத்த வரைக்கும் கூட்டம் கூடுவதை வைத்து அவங்க ஆட்சியை பிடிச்சிருவாங்க அப்படின்னு செங்கோட்டையன் போன்ற ஐம்பது ஆண்டு காலம் அரசியல் இருந்தவங்களே நம்புறாங்கன்னா அப்ப விஜயை பற்றி இவரு என்ன சரியா கணிச்சிருக்கிறாரு? அதனால போயிருக்கின்ற இடம் வந்து ரொம்ப பலமானது, நம்பிக்கைக்குரியது, ஆட்சியை பிடிச்சிடுவோம் அப்படின்னு சொன்னா அதிமுக இருந்து அதிருப்தியாளர்கள் யாராவது வரமாட்டாங்களா? அதுக்கு தான் மொத்தமாக எனக்கு அனுபவம் இருக்குது, எப்படி அதிமுக இருந்து விக்கெட்டுகளை உருவுறோம் பாரு அப்படின்ற ஒரு விஷயத்தை காட்டுறதுக்காக இதெல்லாம் ஸ்டண்ட் அடிச்சிட்டு இருக்காரு. இதை சொல்ல மறந்துட்டோம் பாருங்களேன். நம்முடைய விஜயை வச்சுக்கிட்டு ஆதவ அர்ஜுனா வச்சுக்கிட்டு புனிதமான நேர்மையான ஊழலற்ற ஆட்சியை வந்து நம்ம விஜய் அவர்கள் தருவாராம். நடிகர்கள்ல பல பேர் வீடுகளில் வந்து அமலாக்கத்துறையும் வந்திருக்குது, வருமான வரித்துறையும் வந்திருக்குது. அந்த மாதிரி விஜய் வீட்டுக்கும் வருமான வரித்துறையும் வந்திருக்காங்க. எதுக்கு வந்தாங்க அப்படின்னு செங்கோட்டையனுக்கு தெரியாதா? அது மட்டும் கிடையாது, ஆதவ அர்ஜுன் அவர்கள் எப்பேற்பட்ட ஊழல் பணத்துல திளைக்கக்கூடியவர், அவரு விஜய்க்கு எந்த அளவுக்கு பணத்தை வாரி வழங்குறாரு அப்படின்ற விஷயம் தெரியாதா? இல்ல விஜய்க்கு பின்புலமா இருந்து நிதி உதவி செய்யக்கூடிய ஒட்டுமொத்த கிறிஸ்துவ மிஷினரியும் வந்து பாத்தீங்கன்னா கவர்மெண்ட்டுக்கு நேர்மையா தான் கணக்கு காட்டுதா? சோ இப்படி விஜயும் சரி, விஜயுடைய பின்புலத்தை இருக்கிறவங்களும் சரி, ஊழல் என்ற புனல் ஊறி கிடக்கின்ற ஆட்களை வச்சுக்கிட்டு நேர்மையான புனிதமான ஆட்சியை தருவாருன்ட்டு நம்ம செங்கோட்டையன் அவர்கள் எழுபத்தி ஏழு வயதுக்கு பிறகும் அண்ட புழுக ஆகாய புழுக அச்சு உர்றாருன்னா இது அரசியல் சுயநலம் தாண்டி வேற என்னவாக இருக்கும் சொல்லுங்க. சரி, நமக்கு ஒரு டவுட்டு, நம்ம செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் விஜய் அவர்களை இளவல் என்று மட்டும்தான் அழைப்பாரா, இல்ல போக போக எங்கள் தளபதி என்று சொல்லிட்டு விஜய் வாழ்க என்று கோஷம் விடுவாரா? எம்ஜிஆருக்கெல்லாம் கோஷமிட்டவர், ஜெயலலிதாவுக்கெல்லாம் கோஷமிட்டவர், இப்ப அரசியலே தெரியாத விஜய்க்கு சாமரம் வீச போயிட்டாரு. அவரை பற்றி பேசுகின்ற போது வாழ்த்தணுமே, அப்படி வாழ்த்தலாம் கட்சியில் இருக்க முடியாது. அதனால விஜய் வாழ்க வாழ்க என்று விஜயனுடைய வேனை தொங்கிக்கிட்டு கோஷமிட்டுக்கிட்டே போவாரா? அது மட்டும் கிடையாது, நம்ம செங்கோட்டையனை வந்து நம்முடைய ஆதவ் அர்ஜுன் அவர்கள் நடத்தின விஷயமானது பெரிய அதிருப்திக்கு உள்ளாயிருக்குது. செங்கோட்டையனுக்கு எழுபத்தி வயசு, ஆதவ் அர்ஜுன் அவர்களுக்கு நாற்பது வயசு கூட பூர்த்தி ஆகலன்னு நான் நினைக்கிறேன். ஆனா செங்கோட்டையன் தோள்பட்டு மேல கை போட்டாராம், தவேக்கா கொடியை கழுத்துல போட்டுன்னு பேட்டி அளிங்க அப்படின்னு சொன்னாராம். ஆனா செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் அதிமுக துண்டே தோல்ல போட மாட்டாரு, வேட்டியோட நிறுத்திக்குவாரு, சட்டையை மடிச்சு விட்டுக்குவாரு. ஸோ ஆனா ஆதவ் அர்ஜுன் அவர்களை பொறுத்த வரைக்கும் துண்டு போட்டதும் தோள்பட்டு மேல கை போட்டதும் பதவிக்காக என்னையா பாடுபடுத்துறாங்க உன்னை.
அது மட்டும் கிடையாது, நம்ம செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் தவேகாவை ஒன்றிணைக்க போறாராம். இந்த மனுஷனை பொறுத்த வரைக்கும் அதிமுக ஒன்றிணைக்க போறேன் அப்படின்னு களத்துல இறங்கி தான் அவங்கெல்லாம் ஒன்றிணைக்க முடியாது என்று தோல்வி அடைந்து விட்டு தோல்வியை ஒத்துக்கிட்டு ஓடி போய் தவேகால இணைஞ்சிருக்கிறாரு. ஆனா தவேகால மட்டும் போய் என்னத்தை நீ ஒருங்கிணைக்க போற? சோ விஜய் அவர்கள் உங்க மீது ரொம்ப நம்பிக்கை வச்சிருக்காரு. அதனால தான் விஜயுடனே பயணித்த எல்லாரையும் வந்து பாத்தீங்கன்னா ஆலோசனை செய்கின்ற ஒரு குழுவில் போட்டுட்டு அந்த குழுவை ஒருங்கிணைக்கக்கூடிய பெரிய பதவி உங்ககிட்ட கொடுத்துருக்காங்க. விஜயுடைய நம்பிக்கையாவது ஸ்பாயில் பண்ணாத அளவுக்கு பக்காவா வேலை பார்த்து விஜயை காப்பாத்து. ஏன்னா ஈரோடு மாவட்டத்துல நீ கட்சியில இருக்கின்ற வரைக்கும், ஜெயலலிதா காலத்திலிருந்து எடப்பாடி காலம் வரைக்கும் ஈரோட்டை அழிச்சிட்ட. ஆனாலும் விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் கொங்கு மண்டலம் முழுவதும் உன் கண்ட்ரோல்ல கொடுத்துருக்குறாங்க. அங்கேயாவது வந்து தவேக்காவை வளர்க்க பாரு, புரியுதா? எழுபத்தேழு வயசுல ஓடி ஓடி போய் வேலை செய்ய முடியாது, உக்காந்த இடத்துல இருந்து தான் உத்தரவிட முடியும். ஆனா உன்னுடைய உத்தரவுக்கு எவன் கட்டுப்படுறான்னு பார்க்கலாம். பிறகு மனம் நொந்து அரசியலே வேண்டாம் என்று வெளியே வர காட்சிகளை இந்த தேர்தலுக்கு முன்பாகவே நம்ம பார்க்கலாம். ஆனால் உன்னை வளர்த்து விட்ட கட்சியும் உன்னை வளர்த்து விட்டவங்களையும் ஒரே நாள் பேட்டியில அவமானப்படுத்திட்டு இல்ல, நீலாம் என்னத்தை அரசியல்ல இனிமே வளர போற? வயசான காலத்துல க கௌரவமா எதனா ஒரு கட்சியில இருந்து அரசியல் செஞ்சு விட்டு அழகா அரசியலிருந்து விலகலாம் என்று நீ போனே என்னவோ தெரியல. ஆனா உன்னுடைய வார்த்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணியம் இல்லாதவையாக இருந்தது. அதனால தான் அதிமுக காரங்க காரி துப்புறாங்க. சரி, பொறுத்து வந்து பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. நன்றி நண்பர்கள்.